வணக்கம். இன்றைய தேன்மொழிகள். தீர்மானம். என்ன சொல்ல வேண்டும் என்பதை அறிவு தீர்மானிக்கின்றது. எப்படி சொல்ல வேண்டும் என்பதை மனோபாவம் தீர்மானம் செய்கின்றது. எவ்வளவு சொல்ல வேண்டும் என்பதை திறமையால் தீர்மானிக்கப்படுகின்றது. சபையறிந்து சொல்ல வேண்டும் என்பதை புத்தி புகட்டுகின்றது. சொல்லலாமா வேண்டாமா என்பதை ஞானம் பகுத்தறிந்து தீர்மானிக்கின்றது. இப்படி ஒவ்வொரு பொருளையும் அறிவால் ஆராய்ந்து புலனறிந்து செயல்படுவதே நல்ல தீர்மானம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. இத்திருக்குறளில் எந்த ஒரு எழுத்தும் நெடிலல்ல. அனைத்து எழுத்துக்களும் துணைக்கால் வராத குறில் எழுத்துக்களே. கல்வி கற்ற ஒருவன் யாருடைய துணையுமின்றி தன் காலில் நின்று வெற்றி அடையலாம் என்பதை உணர்த்தவே இத்திருக்குறளில் எந்த ஒரு இடத்திலும் துணைக்கால் வரவில்லை. நன்றி, வணக்கம்.